தேஜாவும் மாராவும் உள்ளேயே மாட்டிக்கொண்டனர். வெளியே செல்ல வேறேதாவது வழி இருக்கின்றதா என்று பார்த்தனர். ஒரு வழியும் இல்லை.
டேய் தேஜா, நான் அப்பவே சொன்னேன்லடா போயிடலான்னு. இப்ப வகையா மாட்டிக்கிட்டோம் பாத்தியா? நம்ம அப்பாவுக்காக வந்து இப்ப நம்மளே ஒரு பேய்கிட்ட மாட்டிக்கிட்டோமோ? இருடா, நீ வேற பயமுறுத்தாத. வெளியே எப்படியும் நம்ம போயிடலாம்.
மறுநாள் விடிந்தது. பகலில் கண்கள் தெரியாததால் அந்த பேய் நடுராத்திரியில் வந்தது. ஒரு மண்டை ஓட்டின் முன்னால் யோகம் செய்வது போல் நெருப்பை எரிய வைத்துக் கொண்டிருந்தது. தேஜாவையும் மாராவையும் நெருப்பில் எரிய வைத்து தன் தலைவனுக்கு படைக்கலாம் என்று அவர்களின் அருகில் சென்றது. பேய் அருகில் வருவதை பார்த்து தைரியத்தை வரவைத்துக் கொண்டு அங்கிருந்து ஓடத் தொடங்கினர்.